வணக்கம். யாரெல்லாம் தமிழர்கள்? இந்த கேள்விதான் பலரால் என் மீது கேட்கப்பட்ட கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எல்லோரும் தமிழர்கள்தான். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்று சொன்னால், தமிழ் மொழி தாய்மொழியாக இருந்து அதனுடைய கிளை மொழியாக பிரிந்து அந்த கிளை மொழிகளை பேசுகின்ற மக்கள் கூட்டத்தினரும் தமிழர்களாகவே கருதப்படுகின்றார்கள். அதுதான் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட எல்லோரும் தமிழர்கள் என்று கூறப்படுவதற்கான காரணம் இருக்கின்றது. உலகத்தின் மூத்த மொழி என்ற அடிப்படையில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு அதிலிருந்து பல மொழிகள் பிரிந்திருக்கின்றது. அந்த பிரிந்த மொழிகளை பேசுகின்ற மக்கள் கூட்டத்தினரும் தமிழர்களாகவே கணிக்கப்படுகின்றார்கள். எனவே தமிழர்கள் என்று சொல்லப்படுவது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அதுதான் நான் அடிக்கடி வார்த்தை பிரயோகங்களில் கையாளுவதுண்டு, தமிழ் மொழி வழி தேசிய இனம் என்று கையாளுவதுண்டு. எனவே தமிழ் மொழி அதன் வழி நின்றவர்களும் அந்த வழி நின்ற மொழிகளை பேசுகின்றவர்களும் தமிழர்களாகவே கணிக்கப்படுகின்றார்கள். எனவே தமிழர்கள் என்பது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். இதற்குள் மதவாத அரசியல் ஒன்று அல்லது மதம்சார் அரசியல் ஒன்று பின்னப்படுவதாக பலர் விமர்சிக்கின்றார்கள். மதம் என்பது ஒரு மனிதன் தனது மனித வாழ்வில் தன்னை நன்னெறிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, அவனுடைய திருப்திக்காக வேண்டி பின்பற்றுகின்ற ஒரு நெறி. அந்த நெறி அவனுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் மாற்றிக்கொள்ள முடியும். நான் சைவனாக இருக்கின்றேன், எனது சைவம் என்னுடைய வாழ்க்கைக்கு நன்னெறிகளை காட்டவில்லை என்று சொன்னால் நான் கிறிஸ்தவத்தை தழுவிக்கொள்ள முடியும். கிறிஸ்தவம் என்னுடைய வாழ்க்கைக்கு நன்னெறி காட்டவில்லை என்று சொன்னால் நான் இஸ்லாத்தை தழுவிக்கொள்ள முடியும். இஸ்லாம் என்னுடைய வாழ்க்கைக்கு நன்னெறி காட்டவில்லை என்று சொன்னால் நான் பௌத்தத்தை தழுவிக்கொள்ள முடியும். எனவே மதம் என்பது மாற்றிக்கொள்ளக்கூடியது. ஆனால் ஒரு மொழி, அந்த மொழியை பேசுகின்ற மக்கள் கூட்டம், அந்த மக்கள் கூட்டம் இனமாக கருதப்படுகின்றது என்று சொன்னால் இனம் என்பது ஒரு காலத்திலும் மாற்ற முடியாதது. எனவே மதம்சார் அரசியல் அல்லது மதம்சார் நிலைப்பாடு என்பது எனது தனிப்பட்ட பார்வையில் அது மாற்றிக்கொள்ளக்கூடியது. ஆனால் மொழியும் இனமும் ஒரு காலத்திலும் மாற்ற முடியாதது. தமிழர்கள் என்பவர்கள் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு அதன் வழி நின்ற மொழிகளும் அந்த மொழிகளை பேசுகின்ற மக்கள் கூட்டமும் தமிழர்களாகவே கருதப்படுகின்றனர். அதுதான் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எல்லோரும் தமிழர்களாக கருதுவதுண்டு. நன்றி.